ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி மூன்று ஒன்று. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. உமக்கு துதி பாடல் பாடி உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். இந்நாளில் தகப்பனே, நீர் எங்களுக்கு அப்பா இந்த நாளை கொடுத்து உமது உயிர் மூச்சை எங்களுக்கு தந்து நீர் எங்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ப படைப்பை நாங்கள் காண்பதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் தகப்பனே, எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் நாங்கள் நன்றாக உறங்குவதற்கு நீர் செய்த அனைத்து கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே உறங்க சென்று இந்த புதிய நாளை காணவில்லை அப்பா. அப்பா, நீர் எங்கள் மீது உமது கருணை கண்ணை கொண்டதால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பார்வை எங்கள் மேல் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆசீர்வாதம் எங்களை எப்போதும் நிறைவாக ஆசீர்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு அடிப்படை தேவைகளை நீர் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எத்தனையோ மக்கள் தகப்பனே அடிப்படை தேவைகளோடு இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு நாளும் அவதிப்படுகின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்து எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எந்த ஒரு நோயும் வராமல் எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் பாதுகாத்து அப்பா உமக்காக நீர் எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே எல்லாவற்றிற்கு மேலானவர் அப்பா. அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே எத்தனை பேர் இருந்தாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் தகப்பனே உம்முடைய இரக்கமும் உம்முடைய ஆசீர்வாதமும் இல்லை என்றால் தகப்பனே நாங்கள் குப்பைக்கு சமம் தகப்பனே. அப்பா, நாங்கள் தூசியும் துரும்புமானவர்கள் தகப்பனே. நீர் எங்கள் மீது உமது இரக்க கண்களை காணாவிட்டால் தகப்பனே நாங்கள் அப்பா எங்கேயோ சென்றிருப்போம் தகப்பனே. நாங்கள் சாக்கடையில் வாழ்ந்த போதும் தகப்பனே நீர் எங்களை தூக்கி எடுத்து தகப்பனே உமது அரவணைப்பில் எங்களை ஒவ்வொரு நாளும் அரவணைக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அடைக்கலம் எங்களுக்கு நீர் தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உமது இரத்த கோட்டைக்குள் வைத்து மறைப்பதற்காக நன்றி இயேசுவே. நீரே எங்கள் அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை எல்லா விதத்திலும் கா பாதுகாத்து வழி நடத்துகின்றீரே, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா, எங்களுடைய இருதயத்தில் இருகின் வருகின்ற உமது அன்பு இயேசுவே அப்பா, எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒரு மனிதனாக எங்களை உருவாக்கியதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் உம்மை விட்டு நாங்கள் பிரியும் போது கூட நீர் எங்களை ஒரு நாளும் தகப்பனே புறம்பே தள்ளவில்லை இயேசுவே. நாங்கள் உம்மை மறந்தாலும் தகப்பனே நீர் எங்களை ஒருபோதும் மறப்பதில்லை ஆண்டவரே. நீர் இரு கரம் விரித்தவராய் எங்களுக்காக எப்போதும் அப்பா நீர் எங்களை காத்து கொண்டிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏசு ராஜாவே அப்பா, உம்மை போல உறவு அப்பா நாங்கள் எங்கு சென்றாலும் கிடைப்பதில்லை இயேசுவே. நீரே பெரியவர், நீரே வல்லவர், நீரே மாட்சிமைக்குரியவர் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே. அப்பா தொழில் வளத்திற்காக ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அப்பா நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மக்களையும் தகப்பனே நீரே பார்த்து அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா கேன்சரால் பாதிக்கப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்களுக்கு மன தைரியத்தை கொடுப்பீராக. அப்பா மன வலிமை உம்மிடத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. அப்பா உமது இதயத்தில் இருந்து வழிந்தோடிய ரத்தம் அவர்களை குணப்படுத்துவதாக அப்பா, சுத்திகரிப்பதாக அப்பா. அந்த கேன்சர் கட்டிகள் தகப்பனே அந்த செல்கள் எல்லாம் உடைந்து போகும்படியாக செய்வீராக அப்பா. புது படைப்பாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அப்பா உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அப்பா உம்முடைய வார்த்தை அவர்களை குணப்படுத்தியது என்று அப்பா அவர்கள் சாட்சியம் சொல்லும்படியாக ஆண்டவரே உமது மகிமை வெளிப்படும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே நீரே அவர்களை பார்த்து கொள்ளும் தகப்பனே. அப்பா படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து தகப்பனே வளமான எதிர்காலத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க கொடுத்தள்ளும் அப்பா. அப்பா இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் வாலிப வயதிலே தகப்பனே கடவுளுக்கு பிரியமான காரியங்களை செய்யும்படியாக அவர்களுடைய ஆண்டவரே எண்ணங்கள் ஆண்டவரே அவருடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவீராக. அவர்களுடைய எண்ணங்கள் எப்போதும் தகப்பனே தூய்மையானதாக இருக்கும்படியாக செய்வீராக. இயேசுவே வயதானவர்களையும் முதியவர்களையும் தகப்பனே அனாதைகளையும் கைவிடப்பட்டவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு அப்பா துணையாக நிற்பீராக. அப்பா நீரே அவர்களுக்கு பக்க பலமாக இருந்து எல்லா காலமும் அவர்களை நீரே அன்பு செய்வீராக அப்பா தகப்பனே. அப்பா அன்புக்காக இயங்குகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அப்பா நீரே தகப்பனே உம் அரவணைப்பில் கொண்டு வந்து இயேசுவே அப்பா உமது அன்பை சுவைக்கும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே நீர் இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆறுதல் படுத்தருளும் அப்பா. உமது அரவணைப்பில் தகப்பனே அவர் உமது செட்டையின் கீழ் அவர்களை மறைத்துக் கொள்ளும் தகப்பனே. எல்லா ஆபத்துகள் விபத்துகளும் இருந்து அவர்களுக்கு நீரே பாதுகாப்பு கொடுப்பீராக.
அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தும் இயேசுவே. நாங்கள் உங்களோடு இணைந்திருந்தால் தகப்பனே ஆண்டவரே பல மடங்கு நாங்கள் அப்பா உமக்கு பலன் தர முடியும் இயேசுவே. அப்பா உமது ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் அப்பா எங்களை எங்கள் எதிர்த்திருந்த ஆண்டவரே ஊற்றும்படியாக செய்வீராக. அப்பா எங்களுடைய வற்றி போகின்ற ஊற்றுகள் அப்பா நிரம்பி வழியும்படியாக செய்வீராக. உமது ஆசீர்வாதம் தகப்பனே நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, எங்களையே அப்பா முழுமையாக முழு மனதுடன் உம் பாதத்தில் அவனை சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை எடுத்து பயன்படுத்தும் இயேசுவே. எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழி நடத்தும், எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.